பாருங்க, இப்போ வந்து நம்ம ஒரு ஆரஞ்சு ஒரு வயலட் கோக்கணும். பாருங்க, இது வந்து பார்டருக்காக கோக்குறேன் நான். இது பார்டர் வரும் இந்த இடத்துல. இந்த கீழே இருக்கிற மாதிரி இங்கே ஒரு பார்டரு. இதோ பாருங்க, இப்போ ஒரு ஆரஞ்சு ஒரு வயலட். இது பச்சை வரும், வயலட் வராது, பச்சை. இங்கே நம்ம என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரோமோ அதே தான் இங்கே வரும்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம செயினுக்கு இந்த கலர் போடுறோம், காப்பர் கலர் போடுறோம். செயினுக்கு இது நாலு மணி பூ தான் அது. ஒரு ஒரு காப்பரு, ஒரு பச்சை கலர். இப்போ இங்கே ஒரு காப்பர் வரும், இங்கே ஒரு காப்பரு, இப்போ ஒரு பச்சை வரும். செயின் அப்படியே மேலே வரும், இந்த சைடு அப்படியே மேலே வரும். செயின் அப்படியே கீழே வரைக்கும் ஒரு பெரிய டாலர் போடுவாங்க, பெரிய செயின். அதனால் இங்கே அப்படியே வரும். அதுக்கு இப்போ ஒரு காப்பரு, ஒரு இப்போ என்ன பண்ணோம், ஒரு காப்பரு, ஒரு பச்சை கோக்கணும்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த இதுக்கு செயின் முடிச்சாச்சு அம்மனுக்கு. இப்போ வந்து மாலையும் இந்த கலர் போட்டிருக்கேன். இப்போ வந்து கை இந்த சைடு வந்து கை அப்படியே வந்து ஒரு கை இப்படி இருக்கும், ஒரு கையில் வந்து மணி போட்டிருப்பாங்க, ஒரு கை வந்து இடுப்பு மேலே இருக்கும். அப்படியே கை அப்படியே சாதாரணமாக இருக்கும். இந்த கையில் வந்து மணி போடணும். நான் இது வந்து செயின், செயினுக்கு பாருங்கள் நான் இந்த கலர் கொடுத்துருக்கேன், காப்பர் கலர் கொடுத்துருக்கேன். இது கை, இது வந்து வளையல். இப்போ நம்ம வந்து இந்த கலர் வந்து தாவணி கலரு வந்து வரும். நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இது ஒன்று ஒன்று நம்ம கரெக்டாக இது பண்ணி எண்ணி எண்ணி போகிற தொட்டு தான் லேட் ஆகுது, போட்டால் தான் கரெக்டாக வரும். பாருங்கள், கை இது, இது வளையல், இது மாலை, இது வந்து உடம்புக்குள்ளே இருக்கிற தாவணி, பாவாடை தாவணி. இப்போ நம்ம இது ஆரஞ்சு போடணும். ரெண்டு ரெண்டு மணி எல்லாமே பேசிக் பீட்ஸ் தான் இது. இப்போ வந்து ரெண்டு ஆரஞ்சையும் போடணும். இங்கே பாருங்கள், இந்த பார்டர் இங்கே வர வாசி இப்போ வந்து வயலட் கலர் கோக்கணும்.
இங்கே பார்டர், இந்த பார்டர் இங்கே வருது. அதனால் வந்து மணிக்கு செயினுக்கு இடையில இந்த பார்டர் கோப்போம். பாருங்க, இது மாதிரி வரும். இப்போ ஆரஞ்சு வரும் செயின், அதுக்கப்புறமா ஆரஞ்சு கலர் வரும். இப்போ இந்த இடத்துல செயின் வரும். இது மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணுறது தான் லேட் ஆகும். பொறுமையாக தான் போட்டாகணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து மேலே ஆரஞ்சு, இந்த சைடு ஆரஞ்சும் கோல்டன் இது காப்பர் கலரும் வரும். கீழே வந்து இது வந்து பார்டருக்கு ஆரஞ்சு, செயினுக்கு காப்பர் கலர். ஆனால் ரெண்டு மணி பாருங்க. இப்போ வந்து காப்பர் கலர் இந்த செயின் இதே மாதிரி தான் இங்கேயும் செயினும் இதே மாதிரி வரணும். ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு இடையில இது வந்து காப்பர் செயின் வரும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல நம்ம விளக்குக்கு போட்டிருக்கோம். நம்ம இங்கே இங்கே இருக்கிற மாடலே நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். இதில் இருக்கிற மாதிரியே தான் இங்கேயே போடணும். இங்கே எது நம்ம இங்கே வரும்போது கரெக்டாக ரெண்டு ப ரெட் மணியும் ஒயருக்கு வரணும். அதே மாதிரி இங்கே போட்டிருக்கேன். இங்கே இருக்கிறது தான் விளக்கு. இது வந்து இந்த ஸ்டாண்டு, ஸ்டாண்டில் வந்து இது இடையில வந்து காப்பர் டார்க்காக இருக்கும், அதுக்காக வச்சுருக்கேன். மஞ்சள் இடையில மஞ்சள் வச்சுட்டு நம்ம இது வந்து விளக்கு, இப்படியே சர விளக்கு, இப்படி நீளமாக இருக்கிறதுக்கு இதில் இருக்கிறத அப்படியே பார்த்துக்கோங்க. இது ஈஸி தான். இப்போ நம்ம வந்து செயினுக்கு காப்பர் போட்டாச்சு. இப்போ ஒரு இங்கே பாருங்க, இப்போ இந்த சைடு இந்த சைடு நம்ம வரா மாதிரியே தான் இங்கே போடணும். இப்போ ஒரு காப்பரு ஒரு ஆரஞ்சு பண்ணி கோப்போம். இப்போ பாருங்க, இப்போ வந்து ஒரு காப்பரும் ஒரு அந்த வந்து தாவாணிக்கு ஆரஞ்சு கலர், ஒரு மணி ரெண்டு மணி, அது ஒரு காப்பரும் ஒரு ஆரஞ்சும் கோப்பம்.
பாருங்கள், இதே மாதிரி வரும். இந்த மாதிரி டிசைன் வரும் நம்ம செயினுக்கு. பரவாயில்ல, அந்த அறுத்துடும் போது அகலமாக வரும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக ஆரஞ்சு, இது பச்சை போடணும். இப்போ இது வரைக்கும் ஆரஞ்சு போட்டு வந்துடலாம். இது முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது ஆரஞ்சு முடிச்சிட்டேன். இந்த வெள்ளை மணி வந்து கையில் வந்து மாலை உருட்டுறது, அம்மன் உருட்டுறதுக்காக செயின் கீழே தொங்குது. அதுக்காக நான் ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன். ஜப மாலை உருட்டுவாங்க, அதுக்கு வந்து ஒயிட் கலர் நான் கொடுத்துருக்கேன். முத்து மா முத்துக்காக ஒயிட் கலருக்காக முத்துமணி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து மாலை இது விளக்கு இப்போ போடணும். இது வந்து இந்த கையில் வந்து ஜப மாலை உருட்டணும், இந்த கையில் வந்து வெறுமனே இருக்கும். இப்போ வாங்க, இப்போ ரெண்டு மணி டார்க் ப்ளூ மணி, மாலைக்கு டார்க் கலரு.
இது நீங்கள் கோக்கும்போது கரெக்டாக இந்த சைடு லெஃப்ட்டு, இந்த சைடு ரைட் சைடு வச்சுக்கணும், மாற்றி கோக்கக்கூடாது. இந்த சைடு லெஃப்ட்டு கை, இந்த சைடு ரைட் சைடு, இது வந்து லெஃப்ட் சைடு வரும் உங்களுக்கு. அது அதே மாதிரி இங்கே வரும், மா கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். இது டைம் தான் ஆகும். போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக நாளைக்கு அப்படியே இருக்கும். இப்போ வந்து விளக்கு வந்துச்சு. விளக்குக்கு சிகப்பு கலர் ரெண்டு மணி, அது தீப சுடருக்கு ரெண்டு சிகப்பு கலரு.
இப்போ வந்து ஒரு சிகப்பு மணி, ஒரு ப்ரௌன் கலர் மணி. பாருங்க, இந்த மாதிரி வரும். இப்போது இப்போ அப்படியே ப்ரௌனு இதை முடிச்சுட்டு இப்போ இந்த லைனுக்கு வரும். நான் இந்த ஏதாச்சும் இந்த இடத்துல வரும்போது ஏதாச்சும் இந்த கை மாற்றம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இதை அப்படியே போட்டு அப்படியே வாங்க. அடுத்தது நம்ம நம்ம இடுப்புக்கு இந்த வெட்டியான வைக்கணும். அடுத்த லைனில் அது நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வரைக்கும் நான் வந்து த ஃபோர்த் பார்ட் முடிச்சிருக்கேன். இது பார்த்து நான் ஃபோட்டோ காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே பார்த்து இது பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வந்து இப்போ வந்து இங்கே தாவாணி அப்புறம் வந்து செயின் பிடிச்சிருக்கோம், கை கையில் வளையல் போட்டிருக்கோம், இந்த சைடு வரைக்கும் விளக்கு போட்டிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து இந்த இந்த மாலை கையில் தொங்குற அம்மா அம்மன் கையில் அம்மன் கையில் தொங்குற மாலை, அதுக்கப்புறமா வந்து ஒட்டியானம், அது வரைக்கும் நம்ம போடலாம். இது வரைக்கும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டிருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த பார்ட்டு பார்க்கலாம்.